சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் காண இருப்பது தசாநாதனும் புக்திநாதனும் ஆறெட்டாக இருந்தால் என்ன மாதிரியான, அதாவது சஷ்டாஷ்டகமான அமைப்புகள் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் அந்த ஜாதகருக்கு நடக்கும் என்பதை தான் இந்த காணொளியில் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் லக்கணத்தின் யோகராக இருந்தால் கூட பாவர்கள் கேந்திரங்களிலும் சுபர்கள் திரிகோணங்களில் இருப்பது ஒரு மிக உன்னதமான அமைப்பு. நம்முடைய பா இயற்கை பாவர் லக்கண சுபராக இருந்தால் கூட இயற்கை பாவர்கள் கேந்திரங்களிலும் இயற்கை சுபர்கள் திரிகோணங்களிலும் இருப்பது மிக ஒரு உன்னதமான பலன்களை தரும். இப்போ இந்த சஷ்டாஷ்டகம் என்பது என்ன? தசநாதனும் புக்திநாதனும் ஆறெட்டாக அமர்ந்திருப்பது. உதாரணத்துக்கு நான் சொல்லக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா, தசநாதன் மூன்றாம் இடத்தில் இருக்கிற என்று வச்சுக்கொள்ளுங்க. தசநாதன் மூன்றாம் இடம், யாரா எந்த கிரகமாக இருப்பது, அவர் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். அவருக்கு இப்போ உதாரணத்துக்கு சனி தசைங்க, சனி தசையில சுக்கிர புத்தின்னு வச்சுக்கோங்க. சனி வந்து மூன்றாம் இடத்துக்கு, சுக்கிரன் வந்து எட்டுல இல்லை பத்துல, இதைத்தான் சஷ்டாஷ்டகம் என்போம். இதைத்தான் சஷ்டாஷ்டகம் என்போம். இப்போ தசநாதனுக்கு புக்திநாதன் ஆறு எட்டாக இருக்கார். மூன்றாம் இடத்திலிருந்து ஆறாம் இடம் என்ன? எட்டாம் இடம். மூன்றாம் இடத்து எட் மூன்றாம் இடத்துலேருந்து எட் எட்டாம் இடம் என்ன? பத்தாம் இடம். இது போன்ற அமைப்புகள் இருக்கிறது தான் நம்ம சஷ்டாஷ்டக தசாபுத்திகள். அப்போ இது வந்து நான் உதாரணம் சொன்னோம். அப்போது தசநாதன் எங்கே இருந்து தசநாதனுக்கு ஆறு எட்டாக எந்த கிரகம் இருக்குதோ அதை சஷ்டாஷ்டக தசாபுத்திகள் என்போம். அந்த காலகட்டம் அந்த ஜாதகருக்கு கடுமையான மன உளைச்சலும் பொருளாதார நெருக்கடியும் சண்டை சச்சரவு போன்ற விஷயங்களும் கடுமையாக ஏற்படும். எப்படி ஒருவருக்கு ஆறு எட்டாம் அதிபதியுடைய தசாபுதி காலங்களில் பிரச்சனைகள் ஏற்படுமோ அதே போலவே அதே சமநிலையில அதே சமநிலையில இந்த சஷ்டாஷ்டக புத்திகளையும் ஜாதகர் கஷ்டப்படுவார். இப்போ ஒரு புக்தி இருந்தால் பரவாயில்ல, இதே இந்த தசநாதன் இருக்கக்கூடிய அமைப்புல தசநாதன் இப்போ இருக்காரு, அவருக்கு அனைத்து கிரகங்களுமே சில நேரம் பார்த்தீங்கன்னா அந்த ஆறு எட்டாகவே இருக்கும். இது போன்ற அமைப்புகளுக்கு அந்த திசையே அவருக்கு சுத்த வேலை செய்யாது. அது லக்கணத்து யோகரா இருந்தால் கூடங்க, லக்கணத்தின் யோகரா இருந்தால் கூட இங்கே அந்த தசநாதனுக்கு அனைத்து கிரகங்களும் சஷ்டாஷ்டகம் ஆறு எட்டாகவே இருந்து விட்டது என்றால் அந்த திசை முழுவதும் அந்த ஜாதகருக்கு நல்ல பலன்கள் நடப்பதில்லை. நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சஷ்டாஷ்டகமாக தொடர்ந்து புக்தி வந்துச்சுன்னா சில ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இந்த தசநாதனுக்கு புக்திநாதர்கள் ஆறு எட்டாவே உட்காந்துருப்பாங்க. அந்த ஆறு எட்டாவே உட்காந்துருக்கும் போது பன்னெண்டாம் இடம் மிகப்பெரிய பிரச்சனை தருவதில்லை, பன்னெண்டாம் இடம் பரவாயில்லைன்னு சொல்லலாம். ஆனால் அங்கேயும் பிரச்சனை இருக்குது, ஆனால் பரவாயில்லை. ஆனால் ஆறு எட்டு என்பது மிக கடுமையான பலன்களை அந்த ஜாதகருக்கு வ வழங்கும். அந்த சஷ்டாஷ்டக புக்திகளிலுமே சில விதிவிலக்கு உண்டு. விதிவிலக்கு என்றால் தசநாதர் புக்திநாதனும் ஆறெட்டாக இருக்கும்போது அந்த புக்திநாதன் ஆட்சி பெற்றிருந்தால் கண்டிப்பாக அதில் கெடுதலான பலன்கள் நடப்பதில்லை. அல்லது சுபர்கள் பார்க்கும்போது சுபர்கள் மிக சுபத்துவமாக, அதாவது குருவோ சுக்கிரனோ இது போன்ற சுப கிரகங்கள் தொடர்பு கொள்ளும் போதும் அங்கே அல்லது அந்த கிரகம் ஆட்சி பெறும் போதும் இந்த சஷ்டாஷ்டத்துடைய பலன்கள் குறைந்து சஷ்டாஷ்டத்துடைய பலன் குறைந்து மிக நல்ல பலன்களை அந்த ஜாதகருக்கு நடக்கிறது. நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சஷ்டாஷ்டகம் வந்து கொடுமையான அமைப்பு தான். சஷ்டாஷ்டக புக்திகள் வந்தாவே நம்ம எடுத்தோ கேட்கலாம், எங்க என்னங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னு கேட்கலாம். அதுவும் சில காரியங்கள் பார்த்தோம்னா நமக்கே ஒரு மன கஷ்டமாக இருக்கும். அந்த திசை நல்ல திசையாக இருக்கும், ஆனால் கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆறட்டா உட்காந்துருக்கும். அப்போ அந்த திசையே அந்த ஜாதகருக்கு நல்ல பலன்கள் நடக்காது. ஆனால் இதுக்கு விதிவிலக்கு தான் இந்த ஆட்சி பெற்றிருக்கிறது அல்லது சுபத்துவமாக இருக்கிறது. குரு சுக்கிரனுடைய தொடர்பை பெறும்போது அந்த பலன்கள், அந்த சஷ்டாஷ்டகத்துடைய பலன்கள் கொஞ்சம் குறைவாக செயல்படும். ஆனால் சஷ்டாஷ்டக பலன் இருக்க தான் செய்யும். ஆனால் ஆட்சி பெற்று ஆட்சி ஆட்சியோ சுபத்துவம் அடையும் போது அங்கே கெடுதல் பலன் குறைந்து நல்ல பலன்கள் மேன்மையாக நடைபெறும். ஆனால் எப்பவுமே சொல்றேன், சஷ்டாஷ்டக புத்தி நடக்கும்போது மிக கவனமாக அந்த ஜாதகர் அந்த காலகட்டத்தை கடக்க வேண்டும். உங்களுக்கு அந்த சஷ்டாஷ்டக காலம் என்பது ஆறு எட்டாம் அதிபதி திசை, இப்போ ஆறாம் திசையில் எட்டாவது புத்தி நடக்கும், எட்டாம் திசையில் ஆறாம் புத்தி நடக்கும். அதே போல் கடுமையான பலன்கள் தான் இந்த சஷ்டாஷ்டக புத்திகளும் செய்யும் என்பதை நீங்கள் ஜோதிட அன்பர்கள் உங்களுடைய ஜாதகங்கள் நடக்கும்போது கண்டிப்பாக ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் என்பது சஷ்டாஷ்டக காலகட்டம் என்பது மிக முக்கியமான அமைப்பு. ஜோதிடத்தில் சஷ்டாஷ்டம் சஷ்டாஷ்டம் தாங்க எல்லா கஷ்டம் நடக்கும். சிறைக்கு போவார், கடன் வாங்குவார். அவர் வாழ்க்கையில் என்னென்ன ஒரு வாழ்க்கையில் சஷ்டாஷ்டக புத்தியை அவரால் மறக்க முடியாத அளவுக்கு அந்த சஷ்டாஷ்டக புத்திகள் அவருக்கு அந்த ஜாதகருக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நான் நிறைய ஜாதகங்களை பார்த்தனால தான் இந்த காணொலி செய்யணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்து இந்த இந்த காலம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சஷ்டாஷ்டக புக்தி வரும்போது ஜாதகர்கள் மிக கவனமாக ஒவ்வொரு அவருடைய வாழ்க்கையிலுடைய செயல்களையும் செய்ய வேண்டும் என்பதுதான் ஜோதிட ரீதியாக என்னுடைய கருத்து. சஷ்டாஷ்டகம் ஆனால் விதிவிலக்கு இருக்கு என்பதையும் சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திரு குறிப்பு தொண்டன், ஜோதிட நிலையம், காரைக்குடி, கோட்டையூர் ஜோதிடர் அழகு சண்முகம். எல்லாரும் எல்லாம் பெற்று நல் எல்லாரும் நல்லா இருப்போம். எல்லாரும் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.